சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம். வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் இறைவனான சொக்கநாதர் வாதவூர் அடியாருக்கு ஞானத்தை உபதேசித்து நெஞ்சுருக்கும் பாடல்களை பாடச் செய்து வாத ஊராரை மாணிக்கவாசகர் என்று அழைத்து பெருமைப்படுத்தியதை பற்றி குறிப்பிடுகிறது. வாதவூர் அடிகள் அரிமர்த்தன பாண்டியனிடம் முதலமைச்சராக இருந்தது. குதிரைகள் வாங்க செல்கையில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு ஞானம் பெற்றது. இறைவனாரின் திரு வாக்கின்படி குதிரைகளை எதிர்பார்த்து மதுரையில் தங்கியிருந்தது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விளக்குகிறது. வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தின் ஐம்பத்தி எட்டாவது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். மதுரைக்கு அருகில் திருவாதவூர் என்றொரு திருத்தலம் உள்ளது. அந்த திருவாதவூரில் சுந்தரநாதர் என்ற உத்தமருக்கு திருவாத ஊரர் என்ற புதல்வன் பிறந்தார். அவன் பதினாறு வயதிற்குள் சகல கலைகளிலும் கை தேர்ந்தவனாக இருந்தார். அவர் தம் பதினாறு வயதினிலேயே ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் கற்று தெளிந்தார். வாதவூர் அடிகளின் கல்வி திறமையை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் வாத ஊராரை தன்னுடைய அவைக்கு வரவழைத்து மந்திரியாக்கினான். நாளடைவில் அவரின் திறமை காரணமாக மந்திரிகளுக்கு எல்லாம் முதன்மை மந்திரியாக வாதவூரார் விளங்கினார். ஆயினும் அவர் இம்மை மறுமைகளில் வெறுப்பு கொண்டு இவ்வுலக வாழ்வில் தன்னை உய்விக்க தகுந்த குருவினை எதிர்நோக்கி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சமயம் அரிமர்த்தன பாண்டியன் தன்னுடைய படைகளின் பலத்தினை பற்றி அவையோரிடம் விவாதித்து கொண்டிருந்தான். குதிரைப்படையில் குதிரைகளின் எண்ணிக்கை குறைவாகவும் மூப்புடையவனாகவும் இருந்ததை கண்ட அரசன் வாத ஊராரிடம் கருவூலத்தை திறந்து வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு கடல் துறையில் வந்திறங்கும் குதிரைகளில் சிறந்தவைகளை வாங்கி வருமாறு கூறினான். வாத ஊரடிகளும் அரசனின் ஆணையை ஏற்று கருவூலத்தை திறந்து வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு அரசனிடம் விடை பெற்று கொண்டு குதிரைகளை வாங்க புறப்பட்டார். திருக்கோவிலில் சென்று இறைவனை வழிபட்டு, தந்தையே, இப்பொருட்கள் யாவும் அடியார்களுக்கு பயன்படும் பொருட்டு தாங்கள் எனக்கு அருள் வேண்டும் என்று மனமுருக வழிபாடு மேற்கொண்டார். பின்னர் குதிரைகளை வாங்க புறப்பட்டார். இன்ன இந்நிலையில் இறைவன் வாதவூர் அடிகளுக்கு ஞானத்தை உபதேசிக்க எண்ணினார். எனவே அவர் அந்தன வடிவில் குருவாகி பல மாணவர்களோடு திருப்பெருந்துறையில் வாத ஊடிய ஊரடியாரை எதிர்நோக்கி இருந்தார். திருப்பெருந்துறையை நெருங்கியதும் வாதவூர் அடிகளின் உள்ளம் மகிழ்ச்சி கொண்டது. பிறகு வாதவூரர் திருப்பெருந்துறை ஆலயம் சென்று திருக்குளத்தில் நீராடி விபூதி ருத்ராட்சம் அணிந்து கரையேறுகையில் அங்குள்ள குருந்தமர நிழலில் சிவபெருமான் குருவடிவில் பல மாணவர்களுக்கு வேதத்தின் உட்பொருளை ஞான முத்திரையால் விளக்கி கொண்டிருந்தார். ஈசனை கண்ணுற்ற வாதவூரர் பிரமித்து ஆடாமல் அசங்காமல் நின்றுவிட்டார். தட்சிணாமூர்த்தி வடிவில் இருந்த இறைவனை கண்டதும் தன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழியே அவரை நோக்கி சென்று வணங்கினார்.
தட்சிணாமூர்த்தி வடிவில் இருந்த சிவபெருமான் கடைக்கண்ணால் வாதவூராரை பார்த்தார். வாதவூரர் அருகே சென்று குருமூர்த்தியை வணங்க எம்பெருமான் வாதவூரர் சிரசில் கை வைத்து உட்கார் என்றார். எம்பெருமான் கைப்பட்டதும் தன் குடும்பத்தை, தன் அலுவலை, வந்த காரியத்தை, இருக்கும் இடத்தை, அவ்வளவு ஏன் தன்னையே மறந்தார் வாதவூரர். சூட்சும பஞ்சாட்சரத்தையும் ஸ்தூல பஞ்சாட்சரத்தையும் வேதத்தின் பொருளையும் கற்பித்தார் சிவபெருமான். உள்ளத்தில் ஞானமும் நாவில் புலமையும் ஏற்பட்டது வாதவூரருக்கு. அஞ்ஞானம் அகன்றது. ஜனனம் மரணம் என்ற ருணம் அருந்தது. பிறந்த எந்த உயிரும் மரிப்பது சத்தியம். அதற்குள் உடலால், மனத்தால், பொருளால் உலகிற்கு நன்மை செய்ய வேண்டும். புண்ணியம் சேமிக்க வேண்டும். பொருளை பிறக்கும் உயிர்கள் கொண்டு வருவதில்லை. இறக்கும் ஆத்மாக்களும் எடுத்துச் செல்ல முடியாது. அப்படி இருக்கையில் அதனை சொந்தம் கொண்டாடுவது ஏன்? இவ்வாறெல்லாம் அவருடைய மனவு சிந்தித்தது. இறைவன் அருட்பார்வையால் வாத ஊராரின் மும்மலங்களும் நீங்கின. தட்சிணாமூர்த்தி வடிவில் இருந்த இறைவன் அவருக்கு ஞானத்தை வழங்கினார். இறைவனின் திருவருளால் வாதவூரடிகள் செந்தமிழ் பாடல்களை பாடி இறைவனை வழிபட்டார். பாடல்களை கேட்டு மகிழ்ந்த இறைவன் வாதவூர் அடிகளுக்கு மாணிக்க வாசகன் என்ற திருநாமத்தை சூட்டி, நீ இங்கே சில காலம் தங்கி இருப்பாயாக, இங்கு நீ செய்ய வேண்டிய காரியங்கள் சில உள்ளன என்று திருவாய் மலர்ந்தருளினார். பின்னர் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். இறைவனே குருவாகி வந்து தனக்கு ஞானத்தை வழங்கிய இடத்தில் திருக்கோவிலை கட்ட எண்ணிய மாணிக்க வாசகர் குதிரை வாங்க கொண்டு வந்த பொருட்களை அதற்கு பயன்படுத்த திட்டமிட்டார். பின்னர் அரிமர்த்தன பாண்டியனுக்கு ஆடி மாதத்தில் குதிரைகளுடன் வந்து சேர்வதாக ஓலை அனுப்பி படைகளை திருப்பி அனுப்பினார். தான் எண்ணியவாறே திருக்கோவிலை கட்டி திருப்பணிகளை முடித்தார். ஆடி மாதமும் வந்தது. குதிரைகள் வராததைக் கண்ட அரிமர்த்தன பாண்டியன் குதிரைகள் இன்னும் ஏன் மதுரையை அடையவில்லை என்று கேள்வி எழுப்பி ஓலை அனுப்பினான். பாண்டியனின் ஓலையை கண்டதும் தான் மாணிக்க வாசகருக்கு குதிரையை பற்றிய எண்ணமே வந்தது. உடனே இறைவனிடம், ஐயனே, பாண்டியன் குதிரை வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் கோவில் திருப்பணிகளுக்கு செலவிட்டு விட்டேன். இனி நான் என் செய்வேன் என்று மனமுருகி வழிபட்டார். அப்போது குதிரைகள் வரும் என்று பாண்டியனுக்கு செய்தி அனுப்பு என்று ஒரு திருவாக்கு அசரீரி கேட்டது. மாணிக்க வாசகரும் இறைவனின் ஆணையின்படி பாண்டியனுக்கு ஓலை அனுப்பினார். பிறகு சிறிது நாட்கள் கழித்து, யாம் குதிரைகளை கொண்டு வருகிறோம், நீ முன்னே சென்று மதுரையில் காத்திரு என்று மாணிக்க வாசகரின் கனவில் இறைவன் அறிவுறுத்தினார். மாணிக்க வாசகரும் மதுரை சென்று பாண்டியனை சந்தித்து குதிரைகள் பின்னே வந்து கொண்டிருப்பதாக கூறினார். இறைவனாரின் வரவினை எதிர்நோக்கி மதுரையில் காத்திருந்தார். வாதவூரருக்கு உபதேசம் செய்த ஈசனது இந்த ஐம்பத்தி எட்டாம் திருவிளையாடலை தினந்தோறும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் இம்மையில் எல்லா நலன்களும் பெற்று அனைவருக்கும் நன்மையே செய்து மறுமையில் முக்தி அடைவார்கள் என்பது திண்ணம். மேலும் இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதே வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம் கூறும் கருத்தாகும். இனி அடுத்த படலம் நரியை பரியாக்கிய படலம். திருச்சிற்றம்பலம்.